கராத்தே செல்வி நாடார் அவர்களுடைய நினைவு தினம் இன்று. மாவீரன் கராத்தே செல்வி நாடாரை பொறுத்தவரையில இவர் ஒரு இன மக்களுடைய அடையாளமாக அறியப்படாதவர். இவர் ஒரு ஒட்டுமொத்த நம்மளுடைய தமிழர்களுக்கு, மனிதகுல சமுதாயத்துக்கு ஒரு பெரிய நன்மை செய்தவர் என்பதை தமிழக மக்கள் மறந்துவிடவே கூடாது. அது மறக்கவே கூடாது. ஏன்னா நம்ம ஒரு நன்றி கெட்டவர்களாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக இன்னைக்கு நிறைய திரளா இளைஞர்கள் இந்த திருநெல்வேலி தென் தமிழகத்தில் இருக்கிற மக்கள் திரளாக நம்மளுடைய செல்வின் அண்ணாவுக்கான மரியாதையை நம்ம செலுத்துகிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை இளைஞர்கள், இத்தனை பெரியவர்கள், இத்தனை பெண்கள் மாவீரன் செல்வி நாடார் அவர்களுடைய தியாகத்தை நம்ம ஒரு நாளும் மறக்க முடியாது. இன்னைக்கும் நம்மளுடைய ஒரு நாட்டுல எவனாவது ஒரு கள்ளச்சாராயம் காய்ச்சினாலும், எவனாவது ஒரு போதை கடத்தினாலும், எவனாவது ஒரு மக்களை இளைஞர்களை தவறான வழியிலே நடத்தக்கூடிய ஒரு கஞ்சா போதைன்னா அவனை அடித்து கேட்க ஒரு போலீஸ் பண்ணாததை, ஒரு அரசாங்கம் பண்ணாததை ஒரு தனி மனிதன் பண்ண முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் செல்வி நாடார் அவர்கள். சோ அதனால இன்னைக்கு நம்மளுடைய எங்களுக்கெல்லாம் ஒரு பதவிதிப்பு என்னன்னா, வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கு, திரிக்கப்பட்டிருக்கு, தவறாக சித்தரிக்கப்பட்டிருக்கு. ஆனா செல்வின் என்ற மாமனிதர் ஒரு வரலாற்றில் நம்ம யாரும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு தீய சக்திகளுக்கு அதை அடக்கக்கூடிய ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்கினவர் செல்வின் நாடார் என்ற மாமனிதர். அதை ஒரு நாளும் ஒரு நாளும் மறக்க முடியாது. இதில் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தன்னுடைய பலம் என்னவென்று தெரியாத மக்களுக்கு நீ சிறு நரி அல்ல, நீ வெறும் ஆடல்ல, நீ சிங்க குட்டியடா என்று தன்னுடைய பலத்தை உணர வைத்தவர் செல்வி நாடார் அவர்கள். அதனால அவருடைய தொடர் அடக்க இந்த மாதிரி தீய சக்திகளை தொடர்ந்து அடக்க அடக்க கஞ்சா கடத்தினவன் பயந்தான், போதை கடத்தினவன் போதையை உருவாக்கினவன் கள்ளச்சாராயம் கடத்தினவன் பயந்தான், பெண்களை கிள்ளுக்கிரியாக நடத்தினவன் பயந்தான். எவ்வளவு பெண்களுக்கெல்லாம் ஒரு அண்ணனாக ஒரு தகப்பனாக ஏதாவது ஒரு பெண்களை இழிவாக நடத்தினால் இந்த கரம் எங்களை அடிக்க வரும் என்ற பயம் அத்தனை தீய சக்திகளுக்கு எதிரான ஒரு பலமாக செல்வின் என்ற ஒரு மாமனிதர் இருந்தார். இதெல்லாம் எங்களுக்கு சொல்லும் போது ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய தமிழகத்துல ராஜராஜ சோழன்ல இருந்து மிகப்பெரிய பெரிய மாமனிதர்களுடைய வரலாறு மறைக்கப்பட்டு அவர்களுடைய கல்லறை இன்னைக்கு பூச்சி பிடிச்சிட்டு கிடக்குது. அதில் ஒன்றாக இப்பேற்பட்ட மாமனிதனுடைய கல்லறை போயிடவே கூடாது. அதனால இவ்வளவு பெரிய ஒரு மாமனிதன் அரசாங்கத்தை எதிர்த்து பண்ணினார், தீய சக்திகளுக்கு எதிராக போராடினார், ஒரு பணம் காசு சேர்க்கவில்லை, அரசியல் பண்ணி அதுல கோடி கோடியா சம்பாதிக்கவில்லை. ஆனா இளைஞர்களை உங்களுடைய வீரம் என்னவென்று புரிய வைத்தார். ஒடுக்கப்பட்ட இளைஞர்களை நீ சிங்கக்குட்டியடா என்று அதை புரிய வைத்தார். எங்கெங்கு தீய சக்திகள் நடந்தாலும் அடக்கக்கூடிய கரமாக உன்னுடைய கரம் இருக்க வேண்டும் என்பதை உணர வைத்தார். அதனால இன்னைக்கு நாங்க சொல்றோம், செல்வின் என்ற மாமனிதனுக்கு, எங்களுடைய அன்பு சகோதரனுக்கு, ஒரு மா வீரனுக்கு கட்டாயம் தமிழக மக்கள், தமிழக அரசாங்கம் ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும், கட்ட வேண்டும்.
இவருடைய இவர் இவர் இவர்
பஸ் ஸ்டாண்ட்ல அண்ணன் கராத்தே செல்வின் நாடார் சிலை வர வேண்டும் அரசாங்கத்துக்கு கோரிக்கிறோம். இது இல்லாட்டா வேற மாதிரி நடக்கும், அவ்வளவுதான்.
இவருடைய வரலாறு எந்த யாரினாலும் மறைக்கப்படக்கூடாது.
வெட்டலாம், ஒண்ணு வெட்டலாம்.
இந்த மாதிரி வந்து நிறைய அந்தந்த சமூகங்களில் அந்தந்த சமூகத்துக்காக போராடிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
கராத்தே
அப்பேற்பட்ட ஒரு மனிதன் வந்து கராத்தே செல்வி நாடார். அவருக்காக மணிமண்டபம் கட்ட வேண்டும். அந்த முயற்சியை நாங்க எடுக்க போகிறோம். அதற்கான ஒரு குழு, ஒரு கமிட்டி அமைக்க போகிறோம். அந்த மணிமண்டபத்தில் அவருடைய புகைப்படங்கள், அவருடைய வரலாறு, அவர் செய்த சாதனைகள், வரலாறுகள் மறைக்கப்படாமல் திரிக்கப்படாமல் உண்மையான மாமனிதனை, தீய சக்திகளுக்கு எதிராக குரல் கொடுத்த மாமனிதனுடைய வரலாறு ஒவ்வொன்றும் புகைப்படங்களாக எழுத்துக்களாக அங்க வந்து பதியப்பட வேண்டும். அதுல வந்து அந்த மணிமண்டபத்துக்கு வந்து தினசரி பொதுமக்கள் வரணும், பார்க்கணும், அவருடைய சுய சரிதை அதுல இடம் பெறணும். பள்ளி மாணவர்கள் அதுல பார்க்கணும், இளைஞர்கள் வந்து அந்த மணிமண்டபத்தை நமக்காக தீய சக்திகளுக்கு எதிராக இருந்த ஒரு மனிதன், அவருடைய நினைவுகள் அதை எத்தனை சக்திகளுக்கு எதிராக போராடினார், எத்தனை முறை அவரை கொல்ல கொலை முயற்சி, எத்தனை கொடூரத்தை அவர் தாண்டி வந்தார். நினைக்கும் போதே பதை விதைக்கிறது. அப்பேற்பட்ட மாவீரன். எல்லாருக்கும் இருக்க போறது ஒரு உயிர் தான். ஆனா என்னுடைய இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் வந்து என்னுடைய மரணத்தை கொடுக்கிறேன்னு நம்மளை விட்டு பிரிந்து போய் இன்னைக்கும் வந்து அந்த செல்வி நாடாருடைய மனைவி அவங்க எல்லாம் வீட்டை பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருந்தவங்களுடைய பெரிய பங்களால இருந்திருக்கணும், கோடி கோடியா சம்பாதிச்சிருக்கணும்.
ராக்கெட் ராஜா
ஆனா அப்படின்னு நினைச்சு அந்த வீட்டை பார்க்கும்போது ஒரு பாரதியாருடைய எட்டயபுரத்து வீட்டை பார்த்த மாதிரி நான் உண்மையா நெகிழ்ந்து போனேன்.
மக்களுக்காக வாழ்ந்த மாவீரன் கராத்தே வாழ்க.
எவ்வளவு ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார், எவ்வளவு எளிமையான ஒரு அப்பேற்பட்ட மனிதனுடைய ஒரு மனிதகுல மாமனிதனுடைய ஒரு மனைவிங்கிறவங்க ரொம்ப சிம்பிளாக என்னுடைய தாயை போல, நம்மளுடைய சகோதரி போல இன்னைக்கும் செல்வி நாடாருடைய பிம்பம் நம்ம கூட இருக்காங்க. அவங்களுடைய மனைவி இருக்கிறாங்க, அவங்களுடைய வாரிசுகள் இருக்காங்க. அந்த ரத்தம் நம்மளுடைய இருக்கு. அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. கட்டாயம் செல்வி நாடார் என்ற ஒரு மாமனிதன், மாவீரன் கராத்தே செல்வி நாடார், அவருக்காக மணிமண்டபம் நம்ம கட்டணும், அதுக்கான முயற்சி எடுக்கணும், அதுக்காக நம்ம எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படிங்கறத நான் அந்த நேரத்துல சொல்லிக்கிறேன்.
என்னுடைய 28வது மரண 28வது நினைவு நாளைக்கு வந்திருக்கோம். உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம், பத்திரிக்கைக்காரங்க. ஆனால் இத்தனை வருஷம் எனக்கு போனதே தெரியல, 28 வருஷம் எப்படி போச்சுன்னே தெரியல. அண்ணன் கூட இருக்கிற மாதிரியே தான் இருக்கு. ஏன்னா அண்ணன் இருந்த என் வாழ்நாளெல்லாம் ஜெயிலு, கோர்ட்டு, சரிங்களாம்மா, போலீஸ் ஸ்டேஷன், இப்படி தான் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு நிறைய பேர் பலது பேசலாம். நான் கஷ்டப்பட்டது நான் தான், என் பிள்ளைகளும் என்னுடைய அவருடைய அக்கா தங்கச்சி கஷ்டப்பட்டாங்க. பெரிய பாதிப்பு எங்களுக்கு தான். இதெல்லாம் நன்றி கட்டு மறந்து வேற மாதிரி பண்றாங்க. ஆனா உண்மையிலே அவர் மாதிரி மனுஷன் பார்க்கவே முடியாது. உண்மையா இருந்தாங்க, சமயத்தை செஞ்சாங்க, எல்லாம் பார்த்தாங்க.
இன்னைக்கு நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்லலாம். நீ சமயத்துக்கு என்ன பண்ண போறாங்க? ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க. வேற சொல்லுவாங்க, போயிட்டே இருப்பாங்க. ஆனா அங்க அண்ணன் அப்படி இல்லை. 4 பேர் கஷ்டம் வந்தா உடனே ஓடி போய் செய்வாங்க. நீங்களாம் சின்ன பிள்ளை இருந்திருப்பீங்க, தெரிஞ்சிருக்காது. அப்படி சின்ன மனுஷன் நிக்காப்படுது. அதனால இத்தனை வருஷமா அவருடைய பேர் புகழ் அழியாம இன்னைக்கு வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு புதுசா அந்த அம்மா வந்திருக்காங்க, டிசி அம்மா. அவங்களும் எனக்கு அவங்க எப்படின்னே தெரியும். நீங்க இவ்வளவு அழகா சொல்றாங்க அண்ணனை பத்தி, எப்படி தெரியும்? மெட்ராஸ்ல இருக்காங்க, அவ்வளவு அழகா பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷம். நீ எல்லாரும் நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். சரியாம்மா? நம்ம எல்லாம் ஒற்றுமையா தான் என்னைக்கு நல்லா நல்லா இருக்க முடியும்.
ஒற்றுமையா என்னைக்கும் இருப்போம்.
அப்பதான் அண்ணனுக்கு மணிமண்டபம் கட்ட முடியும். மணிமண்டபம் கட்டுறது லேசான காரியம் இல்லை.
மணிமண்டம் கட்டலாம்.
பெரிய ஆதரவு வேணும், நிறைய பணங்கள் வேணும். அதனால அவங்க சார்பா பொறுப்பெடுத்து செய்வாங்க. நம்ம எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். சரியாம்மா?
ஒவ்வொரு முறையும் தேர்தல் வந்துட்டா நாடார் சமுதாயத்தை தேடி அரசியல் கட்சிகள் வந்துருவாங்க. இந்த 2026 தேர்தல் வரப்போகுது. நம்ம கட்சி வந்து முக்கியமான கட்சி, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கட்சி. நம்மளை தேடி அரசியல் கட்சிகள் வராங்களா? நம்ம நிலைப்பாடு என்ன?
நாள் இருக்குல்ல, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷம் நான் இருக்கேனா இல்லையோ, அதனால அந்த நேரம் வரும்போது கொடுப்போம்.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, அதுக்காட்டி வெயிட் பண்ணுங்க.
நீ வீட்டுக்கு சிட்டா பிறந்துடுவீங்கள பிறகு
நீங்க என்ன கோரிக்கையை முன்வைக்கிறீங்க உங்களுக்கு நம்ம அரசியல் கட்சிகள்?
அப்படி இப்போ ஒண்ணும் சொல்ல முடியாது ஐயா. தனிப்பட்ட தான் என் கட்சிக்காரங்க இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. அன்னைக்கு வந்து நீங்க நினைச்சு சொல்லக்கூடாது. நம்ம கட்சின்னு இருக்கு, கட்சி ஒரு பொறுப்பு இருக்கு, ஒரு நிர்வாகம் இருக்கு, எல்லாம் கூட்டு முடிவு பண்ணி நாங்க சொல்லுவோம்.
இன்னும் யாரு வைக்கிறதா
சரியா? இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. இப்போ அலிமெட்ரி தானே?
ஆமா ஆமா, சரி சரி சரி.
சரியாம்மா?
இருப்போம்.